சிம்மராசி நேயர்களுக்கான இன்னைக்கு பலாபலன் தான் டேரட் கார்டில் பார்க்க போகிறோம். நம்ம இன்னைக்கு என்ன வராங்கன்னு பார்ப்போம். சிம்மராசி நேயர்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. சிம்ம ராசி அப்படின்னாலே ஒரு கர்ஜனை, சிம்மம், சிங்கம் தானே சிம்ம ராசினாலே ஒரு வீரம், செம்மையா இருக்கக்கூடியது. இந்த பிக்சரோட வேல்யூ, இந்த பிக்சரோடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது நமக்கு என்ன சொல்ல வராங்க, சுமை தாங்கி கொண்டிருக்கிறார். நம்ம வாழ்க்கையில இவ்வளோ நாள் சிம்மராசி நேயர்கள் உங்களுக்கு தாங்க, இவ்வளோ நாள் நான் வாழ்க்கையில் பயங்கரமாக சுமந்து கொண்டிருந்தேன், எல்லா விஷயமும் என் மேலே தான் பாரமான பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஃபீல் பண்ணிட்டு இவ்வளோ நாள் கஷ்டப்பட அதுக்கு தானே. இப்போ ஒரு கிணறு தோன்றாங்க, கிணறு தோண்டிட்டு இன்னும் ஒரு அடி தோண்டினா, 100 அடி தோண்டியாச்சு, இன்னும் ஒரு அடி தோண்டினா தண்ணி வரும். அட 100 அடி தோண்டியாச்சு இன்னும் தண்ணி வரல அப்படின்னு விட்டுடுவாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க. யாரோ ஒருத்தர் திரும்ப வர ஒரே பண்ண முயற்சி எல்லாம் அப்படியே தோல்வியாக போற மாதிரி இருக்குதுங்க. எனக்கு ஃபீல் ஆகுதுங்க, எனக்கு பெரிய சக்ஸஸ் எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி தெரியவே இல்லைங்க, அது எங்க இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியல. 99 ரன் அடிச்சேன், இதுக்கப்புறம் நான் எப்படிப்பா இந்த மாதிரி கஷ்டப்படாதீங்க. அது மட்டும் இல்லாமல் 99 ரன் அடிக்கிறதுங்க சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு உடல் உழைப்பாடு அவ்வளோ செஞ்சிருக்கணும். இந்த ஒரு ரன் எடுத்தால் தான் அங்கே செஞ்சுரி. வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் நண்பர்கள் வரவேற்கிறது. நிறைய பேருக்கு என்னோட வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கு, எப்படி தீர்வு காண்பது, எனக்கு ஜாதகம் இல்லை, எனக்கு எந்த தேதியில பிறந்தான்னு கூட, எந்த வருஷம் கூட பிறந்தான்னு எனக்கு தெரியாது. சிலருக்கு தெரிஞ்சிருக்கு, பட் ஆனால் ஜாதகம் சரிதானான்னு எனக்கு சரியா தெரியல. இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கும்போது நம்ம வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஏற்கனவே என்ன நடந்துச்சு, இனிமேல் வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அருமையான டெக்னாலஜி தான், ஒரு அருமையான பிரபஞ்சத்தால் கொடுக்கப்பட்ட விஷயம் தான் இந்த டேரட் கார்டு ரீடிங். இந்த டேரட் கார்டு ரீடிங் மூலயமா நம்ம பாஸ்ட் லைஃப் மட்டும் இல்லைங்க, ப்ரெசன்ட் லைஃப் மட்டும் இல்லைங்க, ஃபியூச்சரையும் நம்ம கணிக்க முடியும். அப்போ ஃபியூச்சரை பற்றியும் தெரிஞ்சுக்கலாமா, பாஸ்டையும் தெரிஞ்சுக்கலாம், ப்ரெசன்ட்டையும் தெரிஞ்சுக்கலாமா? அப்போ நான் நிறைய கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேங்க, கடனில் வாங்கியிருக்காங்க, கடன் வாங்கி ஆரம்பிச்சிருக்கேன், ஆனால் பெருசாக எனக்கு சக்ஸஸ் ஆக முடியலை. வேலைக்கு போகிறாங்க, சம்பளம் சரியாக கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்க மாட்டேங்குது. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு தேடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஆக்சுவலாக ஜாதகம் இல்லை, ஆனால் ஜாதகம் இருக்குது, சொன்ன பரிகாரம் செஞ்சுட்டேன், இருந்தாலும் எனக்கு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்றவங்களுக்காகத்தான் முழுமையாக உங்களுக்கு என்ன தேவையோ, உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, உங்கள் வாழ்க்கைக்கு முழுமையான தீர்வு கிடைக்கக்கூடியதுன்னு இந்த டேரட் கார்டு. இந்த கார்டு மூலயமா நம்ம வாழ்க்கைக்கு ஏற்கனவே இருந்த பிரச்சனை என்ன இருக்குது, இப்போ எப்படி போயிட்டு இருக்குது, இனிமேல் நான் என்ன பண்ணால் வாழ்க்கையில் முன்னேற முடியும்னு முழுமையான தீர்வு கிடைக்கும். அப்போ நம்ம யார் யாருக்கு என்னென்ன தேவைப்படுகிறதோ நீங்கள் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான தேவைகளை நீங்கள் சொல்லுங்கள். டேரட் கார்டு மூலியமாக நம்ம பார்த்து உங்கள் வாழ்க்கைக்கு தீர்வு கொடுக்க முடியும். என்னோட பேர் Heler Gopi Saravanan. நம்ம இது நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு விஷயம் தான் டேரட் கார்டு ரீடிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குது, எனக்கு சொல்யூஷன் கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படின்றவங்க வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதற்கப்புறமா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கான தீர்வு பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க.
அந்த தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். கடன் பிரச்சனை, தொல்லை, வீட்டில் ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, எல்லாமே சரி பண்ண முடியும். நம்ம இப்போ ஒரு ஒரு ராசிக்குமே எடுத்து இந்த டேரட் கார்டு ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம கனெக்ட் பண்ணுறோம், ஏஞ்சல்ஸ் கூட கனெக்ட் பண்ணி இந்த ராசிக்காரங்களுக்கு என்ன இப்போ சொல்லணும் வரணும் அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த பார்க்குற நேரம் தான் உங்களுக்கான அந்த ராசிக்கான பலன் கொடுக்குறாங்க பிரபஞ்சம் உங்களுக்கு, சரிங்களா? அதனால இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசி நேயர்களுக்கான இன்னைக்கு பலாபலன் தான் டேரட் கார்டில் பார்க்க போகிறோம். நம்ம இன்னைக்கு என்ன வராங்கன்னு பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. சிம்ம ராசி அப்படின்னாலே ஒரு கர்ஜனை, சிம்மம், சிங்கம் தானே சிம்ம ராசினாலே ஒரு வீரம், செம்மையா இருக்கக்கூடியதான் சிம்மம். அந்த ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. இந்த டேரட் கார்டில் என்ன ரீட் வருதுன்னு பார்க்கலாம். இந்த பாருங்க, 10 ஆஃப் வான்ஸ் அப்படின்னு வந்திருக்காங்க. 10 ஆஃப் வான்ஸ், சரிங்களா? இந்த 10 ஆஃப் வான்ஸ் அப்படின்னாலே நம்ம இது வந்து இந்த படத்தை தெளிவாக பார்த்தீங்கன்னா ஒரு மனிதர் ஒரு 10 குச்சிகளை எடுத்துக்கிட்டு சுமந்து கொண்டு போவார். பக்கத்தில் வீடு இருக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும், சரிங்களா? இருக்கு. இந்த பிக்சரோட வேல்யூ, இந்த பிக்சரோடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது நமக்கு என்ன சொல்ல வராங்க, சுமை தாங்கி கொண்டிருக்கிறார். நம்ம வாழ்க்கையில் இவ்வளோ நாள் சிம்மராசி நேயர்கள் உங்களுக்கு தாங்க, இவ்வளோ நாள் நான் வாழ்க்கையில் பயங்கரமாக சுமந்து கொண்டிருந்தேன், எல்லா விஷயமும் என் மேலே தான் பாரமான பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வீட்டில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கையில் எல்லாமே என் மேலே தான் தலையில் வந்து விழுது. நான் தான் எல்லாத்தையும் பொறுப்பெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் எப்போங்க என்னோடய வாழ்க்கையை வாழ்றது, நான் எப்போங்க என்னோடய வாழ்க்கையை முன்னேறுறது அப்படின்னு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்குது. அந்த கேள்விக்கான பதிலாகத்தான் இன்னைக்கு இந்த டேரட் கார்டில் இந்த 10 ஆஃப் வான்ஸ் வந்திருக்காங்க. இந்த 10 ஆஃப் வான்ஸ் தூக்கிக்கிட்டு வந்துட்டாரு. எவ்வளோ தூரம், ரொம்ப தூரம் தூக்கிக்கிட்டு வந்துட்டாரு. இப்போ பக்கத்தில் வீடு இருக்கு, கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுதான் இதன் அர்த்தம். அப்போ நீங்கள் இவ்வளோ நாள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டீங்க பாருங்க, இவ்வளோ நாள் சுமையாக சுமந்துக்கிட்டு இருந்தீங்க பாருங்க, எல்லாத்தையும் இறக்கி வைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் எது நினைக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறுவதற்கான நேரம் பக்கத்தில் வந்துருச்சு. சிலர் சொல்லுவாங்க, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டேன், இனிமேல் என்னால் முடியாது, வாழ்க்கையில் இனிமேல் போ விடுப்பா போப்பா அப்படின்னு இனிமேல் விட்டுட்டு போயிடாதீங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்க உங்கள் வாழ்க்கையின் வெற்றி. நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட அதுக்கு தானே. இப்போ ஒரு கிணறு தோன்றாங்க, கிணறு தோண்டிட்டு இன்னும் ஒரு அடி தோண்டினா, 100 அடி தோண்டியாச்சு, இன்னும் ஒரு அடி தோண்டினா தண்ணி வரும். அட 100 அடி தோண்டியாச்சு இன்னும் தண்ணி வரல அப்படின்னு விட்டுடுவாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க. யாரோ ஒருத்தர் திரும்ப வரும், ஒரே ஒரு அடி தோண்டுவார், அவர் நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கான பலன் நீங்கள் அப்படியே விட்டுட்டு போயிட்டீங்கன்னா ஒன்றுமே கிடைக்காம போயிடும், வேஸ்ட்டாக போயிடும், வாழ்க்கையே வேஸ்ட்டாக போயிடுங்க. அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது முழு பலன் அடைவதற்கு பக்கத்தில் இருக்குது உங்கள் வெற்றி. இதை அப்படியே தொடர்ந்து செய்யுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம். நான் பண்ண முயற்சி எல்லாம் அப்படியே தோல்வியாக போகிற மாதிரி இருக்குதுங்க, எனக்கு ஃபீல் ஆகுதுங்க, எனக்கு பெரிய சக்ஸஸ் எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி தெரியவே இல்லைங்க, அது எங்கே இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியலங்க. இப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் எடுத்துக்கோங்களேன், நம்ம நிறைய சொல்லுவாங்க, அவர் 100 தடவை கண்டுபிடிச்சாரு, கண்டுபிடிச்சி 100 தடவை தோல்வி அடைந்து விட்டது. அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி அது சக்ஸஸ் ஆகிடுச்சு.
சொல்லுவாங்களா? இப்போ கிட்டத்தட்ட உங்கள் சூழ்நிலை அந்த மாதிரி தான் இருக்குது. 100 தடவை நீங்கள் ஒரு விஷயம் ட்ரை பண்ணியிருப்பீங்க, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சிருப்பீங்க. ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு வேலை தேடுறதாக இருக்கட்டும், ஒரு படிக்கிறதா இருக்கட்டும், இல்லை இல்லத்தரசிகள் இருப்பீங்க, என் குடும்பத்தை எல்லாம் ஒத்துமையாகும் நான் எவ்வளோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலுமே நீங்கள் முயற்சி செஞ்சிட்டீங்க, இந்த கடைசி ஒரு பாயிண்ட், அந்த 1%, இப்போ 99 ரன் அடிச்சாச்சுங்க கிரிக்கெட்டில், சரிங்களா? இப்போ அந்த ஒரு ரன் எடுத்தால் செஞ்சுரி. அட 99 ரன் அடிச்சேன், இதுக்கப்புறம் நான் எப்படிப்பா இந்த மாதிரி கஷ்டப்படாதீங்க. அது மட்டும் இல்லாமல் 99 ரன் அடிக்கிறதுங்க சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு உடல் உழைப்பாடு அவ்வளோ செஞ்சுருக்கணும். அந்த ஒரு ரன் எடுத்தால் தான் உங்களுக்கு அந்த செஞ்சுரி. தாமஸ் ஆல்வா எடிசன் அந்த ஒரு நிமிஷம் அடுத்த ஒரு முயற்சி செஞ்சுதான் அவருக்கு சக்ஸஸ் ஆனது, பல்பு கண்டுபிடிச்சாரு. அப்போ நீங்கள் இன்னொரு முயற்சி, இன்னொரு முயற்சி, எது வரலும் திரும்ப முயற்சி எடுக்கணும். சக்ஸஸ் ஆகிற வரலும் முயற்சி எடுக்கணும். சக்ஸஸ்க்கு ரொம்ப தூரம்லாம் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பக்கத்துலேயே இருக்குது. அதனால இதுவரையிலும் நீங்கள் செஞ்ச, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், என்னால் முடியல, ரொம்ப தோண்டு போயிட்டேன், ரொம்ப முடியலங்க, என்னால் உண்மையாக முடியலங்க, மனசு உடஞ்சி போச்சு, வாழ்க்கை உடஞ்சி போச்சு, எனக்கு உடம்பு உடஞ்சி போச்சு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்லங்க, ஏஞ்சி நில்லுங்க, உங்களுக்கு சக்ஸஸ் பக்கத்தில் இருக்கு, நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடச்சி விடும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கானது உண்மையான வழி எது தெரியுங்களா? எல்லாத்தையும் சுமந்து கொண்டு போவது மட்டும் கிடையாதுங்க, எது தேவையில்லை அதை ஒதுக்கி வைக்கிறது. இப்போ இதுக்கான சரியான நேரம் இது. இவ்வளோ நாள் நம்ம நினச்சிட்டு இருப்போம், இது இருக்குது, இது இருக்குது, இதில் டிஸ்டர்பன்ஸ், டிஸ்ட்ராக்ஷன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை தூக்கி ஓரங்கட்டுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பற்றி மட்டும் நோக்கத்தில் போங்க. ஃபோக்கஸ் ஃபுல்லாக எதை பற்றி வேணுமோ அதில் மட்டும் வைங்க. டிஸ்ட்ராக்ஷன் எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சிருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமாக வெற்றி அடைந்து விடுவீர்கள். ஸோ இதுவரையிலும் நீங்கள் கூட இருந்ததெல்லாம் ஓகே தான். இவ்வளோ நாள் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, நிறைய விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கும், எல்லாமே ஓகே தான். ஆனால் இன்னைக்கு நீங்கள் வெற்றி அடைவதற்கு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு அதுலேருந்து தூக்கி ஓரங்கட்டி வச்சாதான் உங்களால் முடியும்னா அதை தூக்கி ஓரங்கட்டுங்க. அந்த மன வலிமை தைரியமாக கொண்டு வாங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப் ஈஸியாக நடக்கும், ஈஸியாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சக்ஸஸ் தானே எல்லாமே, வாழ்க்கையே சக்ஸஸ் தானேங்க. அப்போ அந்த சக்ஸஸ் அடையணும்னா எது தேவையில்லை தூக்கி ஓரம் கட்டி வைங்க. இப்போ பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருப்பார், ஒரு பார்ட்னராக கூட இருந்திருக்கலாம் உங்களுக்கு, அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பாரு, எல்லாமே ஹெல்ப் பண்ணி, சரி ஆமாம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இப்போ அவரே தடையாக கூட வந்து நிற்கலாம். அட போப்பா, இந்த ஸ்டெப் நீ எடுத்து வைக்காதன்னு உங்ககிட்ட வந்து சொல்லலாம். நீங்கள் முயற்சி செய்ய வேண்டியது அந்த ஒரு ஸ்டெப் எடுத்தால் சக்ஸஸ் ஆகும்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ அந்த பார்ட்னர் கிட்ட சொல்லலாம், ஓகேங்க நம்ம டீல் முடிஞ்சு போச்சு, நீங்கள் தனியாக போய்க்கோங்க, இனிமேல் என் பிஸ்னஸ் நான் பார்த்துக்கிறேன்னு தைரியமாக சொல்லுங்கள். ஏன்னா வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ்க்காக தான் இவ்வளோ முயற்சி பண்ணியிருக்கீங்க. அந்த முயற்சி அடைவதற்கான ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்த சக்ஸஸ் ஆகிடும். அதுவும் தேவையில்லாத விஷயங்களாக இருக்கலாம். இதுவரை நீங்கள் வாழ்க்கையில் முயற்சி பண்ணது எல்லாமே நீங்கள் அடைய வேண்டிய சக்ஸஸ்க்காகத்தான். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் தான் உங்க தேவையில்லாத விஷயத்தை ஒதுக்கும் போது உங்களுக்கு அந்த சக்ஸஸ் கிடைக்கும்னா நிச்சயமாக உங்கள் மன வலிமையோட தைரியத்தோட அந்த தேவையில்லாத விஷயத்தை ஒதுக்குங்க. சரி, இது எப்படிங்க நான் தேவையில்லாத விஷயம் கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்குறீங்களா?
ஆஃபர்மேஷன் சொல்லுங்க. எனக்கு வழிகாட்டி பிரபஞ்சமே, சரிங்களா? சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு தான் பிரபஞ்சமே எனக்கு வழிகாட்டி கொண்டு இருக்கிறீர்கள். நான் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். நான் எனக்கு புரியாமல் எனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். நான் அதைத்தான் செய்கிறேன் அப்படின்னு உங்க பிடிச்ச கடவுள், உங்க குலதெய்வம், உங்க இஷ்ட தெய்வம், இல்லை பிரபஞ்சம் எதையோ கூப்பிடுங்க. கூப்பிட்டு மனசார கண்ணாடி முன்னாடி நின்று 27 தடவை சொல்லுங்க. தினமும் சொல்லிக்கிட்டே வாங்க. காலையில ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவை, இரவு ஒரு தடவை, தினமும் சொல்லிக்கிட்டே வாங்க. தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுக்கான அது விடை கிடைக்கும். யாரை எங்க, அதாவது மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, எந்த சுச்சுவேஷன் நீங்கள் ஒதுக்கணும், எந்த சுச்சுவேஷன் நீங்கள் அப்சர்வ் பண்ண கிராப் பண்ணணும்னு தெரிஞ்சுப்பீங்க. தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கான விளைவு கிடைக்க போகுது, கிடைச்சிக்கிட்டே இருக்குது. உங்கள் கை கிட்ட தாங்க இருக்குது. பழமொழி சொல்லுவாங்களே, கையில் வெண்ணெய் வச்சு நெய் களையிறாங்கன்னு. அந்த மாதிரி நெய் வெண்ணெய் உங்ககிட்ட இருக்குது, உருக்குனா நெய் ஆகிடும், அவ்வளோதான். இப்போ அதுக்குன்னு தனியாக தேட தேவையில்லை. சின்ன முயற்சி, அது ஸ்டவ்வில் போட்டு பாத்திரத்தில் போட்டு கரெக்டாக அதை பக்குவமாக எடுத்தால் நெய் ஆகிடும். அந்த நிலையில தான் நீங்கள் இருக்கீங்க. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு வெற்றி மிக அருகையில் உள்ளது, மிக அருகாமையில் உள்ளது. நீங்கள் போய் கிராப் பண்ணி எடுக்க வேண்டியதான். சின்ன முயற்சி, தேவையில்லாத ஒதுக்குங்க, தேவையானதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி கிடைத்து விட்டது. விடும்லாம் இல்லை, விட்டது. பிரபஞ்சம் நம்ம கூட கனெக்ட் பண்ணி சிம்மராசி நேயர்களுக்காக இப்போ சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம், இதை ஃபாலோ பண்ணுங்க, புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஸ்டெப் எடுத்துவீங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் நம்ம வெற்றி அடைந்த வாழ்க்கை மகிழ்ச்சியை செலிப்ரேட் பண்ணலாம். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது பொது பலன்க. உங்களுக்கு இண்டிவிஜுவல் பலன் தேவைப்படுகிறது. ஆமாங்க, நான் வந்து எனக்கு இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறது, அதை எப்படி அதுலேருந்து நான் எப்படி வெளியில் வர்றது, இந்த முயற்சி நான் செஞ்சிட்டு இருக்கேன், அடுத்த ஸ்டெப் நான் என்ன எடுத்து வைக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுபவர்களுக்கு நீங்கள் இண்டிவிஜுவலாக உங்களுக்கு பலன் வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான பலன் கொடுக்கறதுக்கு பிரபஞ்சம் ரெடியாக இருக்காங்க. நீங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதில் சில இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க, அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு பிரபஞ்சம் இந்த ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் ஆகிறதுக்கு எல்லா வழியும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. நான் ஊரில் இருக்கேங்க, நான் ஃபாரினில் இருக்கேங்க, நான் வேறு கண்ட்ரியில் இருக்கேங்க, நான் எப்படிங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? எல்லாம் ஆன்லைன் தான். ஆன்லைனில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பல பலன் ஆன்லைன்லேயும் கொடுக்கப்படும். இல்லைங்க நான் சென்னையில் தாங்க இருக்கேன், நம்ம சென்டர் சென்னையில் தாங்க இருக்குது, சென்னையில் தான் இருக்கும், ஊர பக்கத்தில் இருக்கும், இப்போ பக்கமாக இருக்கேன், நேரில் வந்து உங்களை மீட் பண்ணலாமா? தாராளமாக நேரில் வந்து மீட் பண்ணலாம், based on appointment. Online prediction நம்ம சொல்கிறோம், நேரில் வந்து பார்க்குறோம், நம்ம ப்ரெடிக்ஷன் சொல்கிறோம். நீங்கள் வாங்க, உங்கள் வாழ்க்கை தெளிவடைகிறதுக்கும் உங்கள் வாழ்க்கை முன்னேறதுக்கும் பிரபஞ்சம் நமக்கு ஒரு வழி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வழியை பயன்படுத்துவோம், நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவோம். வாழ்க வளமுடன்.